ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. முருகனின் வடநாட்டு அவதாரம் என்ற அத்தியாயத்தின் இரண்டாவது பகுதி. முதல் பகுதியில் குமாரில பட்டரின் கதையை பார்த்தோம். இப்பொழுது மேலும் பார்ப்போம். இதுவரை கதை சொன்னேன், இப்போது கொஞ்சம் கொஞ்சம் தத்துவம் சொல்கிறேன். எல்லா கதையும் தத்துவத்தில் நிறைந்து போவதற்கு தான். வேதம் விதித்துள்ள கர்மாக்களை நாம் செய்தால் அதுவே நிறைவு. சுவாமியுடன் சுவாமியிடம் பக்தி வேண்டாம், அவரோடு ஒன்றாக போய்விடுகிற ஞானம் வேண்டாம் என்பது கர்ம மீமாம்சை. இவர்கள் ஒப்புக்கொண்ட அதே வேதங்களில் உள்ள உபனிஷத்தில் தானே கர்மம் எல்லாம் நின்று போன ஜீவ பிரம்ம அபேத ஞானத்தை சொல்லி இருக்கிறது என்றால், இவர்கள் வேதத்தை விதி என்றும் அர்த்தவாதம் என்றும் இரண்டாக பிரித்தார்கள். விதி என்பது நீ இன்னென்ன கர்மாக்களை இப்படி இப்படி செய் என்று சொல்லி அந்த கர்மாக்களில் பிரயோகமாகிற மந்திரங்களை தரும் பகுதி, அதாவது காரியத்தை சொல்கிற பாகம். ஜீவ பிரம்ம அபேத வாசகங்களில் காரியமில்லை, வெறுமே இருந்து கொண்டிருக்கிற நிலையைத்தான் அது சொல்கிறது. இருப்பது எப்படியோ இருந்துவிட்டு போகட்டும், நமக்கும் லோகத்துக்கும் பிரயோஜனம் தருவது கர்மம்தான். இந்த விதிகளை கொண்ட வேத பாகம்தான் நமக்கு பிரமாணம் என்று மீமாம்சகர்கள் சொன்னார்கள். விதியாக இல்லாத உபனிஷத்தை அர்த்தவாதம் என்பார்கள். ஒரு விதியை அனுஷ்டிப்பதால் உண்டாகும் பலனை உயர்த்தி சொல்லி அதனால் விதிகளில் ஜனங்களை ஊக்குவிப்பதற்காக கதைப்பதுதான் அர்த்தவாதம். பேப்பரில் தாதுபுஷ்டி லேக்கியம் விளம்பரம் ஒன்று கண்ணில் பட்டது. அதிலே சிங்கத்தோட ஒரு சாண்டோ பைல்வான் குஸ்தி சண்டை செய்கிற மாதிரி படம் போட்டிருந்தது. அந்த படம் அதை பார்த்து நாம் ரசிப்பதற்காக போட்டிருக்கிறது இல்லை. இந்த லேகியத்தை சாப்பிட்டால் நீங்களும் அப்படி பலசாலிகளாக ஆவீர்கள் என்று நமக்கு ஆசை காட்டுவதற்கு அர்த்தவாதமாகவே போட்டிருக்கிறது. இப்படியேதான் சகல கர்மங்களையும் அனுஷ்டிக்கிறவன் ரொம்பவும் உயர்ந்து விடுவான் என்று ஜீவனை ஸ்தோத்திரம் பண்ணுவதற்காகவே உபனிஷத்துகளில் சகலமாகவும் ஆன பிரம்மம் ஒன்று இருக்கிறது. இந்த ஜீவன் அந்த பிரம்மமே ஆகிவிடுவான். அப்போது இவனுக்கு கர்மாவே நின்று போய் ஞானமயமாகுகிறான் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறது. இந்த கதையெல்லாம் ஜீவனை நிறைய கர்மா பண்ண வைக்கிற உத்தேசத்தில் ஏற்பட்டவைதான் என்று கர்ம மீமாம்சகர்கள் சொல்வார்கள். லேக்கியம் சாப்பிட்டு ஒரு நாளும் சிங்கத்தோடு சண்டைக்கு போக முடியாது என்பது போல அந்த பிரம்ம நிலையும் ஏதோ ஒரு அசாத்தியத்தை சொல்லும் கதை என்றே கருதினார்கள்.
இவர்களுக்கு ஆச்சாரியால் என்ன எதிர்வாதம் செய்து உபதேசித்தார்? வேதத்தில் காரியத்தை சொல்கிற விதிகளைப் போலவே இன்னின்ன காரியம் செய்யக்கூடாது என்று சொல்லும் நிஷேதங்களையும் நீங்கள் அர்த்தவாதம் என்று தள்ளிவிடாமல் ஒப்புக்கொள்கிறீர்கள். வேதம் கள் குடிக்காதே என்கிறது. இங்கே செய்ய வேண்டிய காரியம் எதுவுமே இல்லை. ஆனாலும் ஒன்றை செய்யாததாலேயே பிரயோஜனம் இருக்கிறது, கள் குடிக்காததால் புத்தி கலங்காமல் இருக்கிறது என்பதால் அதை நீங்களும் ஏற்கிறீர்கள். சில காரியங்களை செய்யாததாலேயே பிரயோஜனம் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்கிறீர்கள். அதாவது காரியத்துக்கு இல்லாமல் வேத சப்த பிரமாணத்தை பிரயோஜனத்துக்காகவே ஒப்புக்கொள்கிறீர்கள். சிலவற்றை செய்யாமல் இருப்பதே பிரயோஜனம் என்று நீங்கள் சொன்னால், நானும் உபனிஷத்தில் சொன்னபடி பரம ஞான நிலையில் ஒன்றுமே செய்யாததுதான் பரம பிரயோஜனம், அது வெறும் அர்த்தவாதம் அல்ல என்கிறேன். ஒரு நிலை வரைக்கும் வேத விதிப்படி லோக க்ஷேமார்த்தமாக கர்மா செய்த போதுதான் மனசை கண்டபடி தெரியாமல் தர்மத்தில் கட்ட முடியும். ஆனால் கர்மாவே முடிந்த நிலை, நிறைந்த நிறைவு என்பது சரியில்லை. கர்மா உள்ளவரை அதன் பலனை அனுபவிக்க ஜன்மா எடுத்துக்கொண்டுதான் இருக்க வேண்டும். ஜன்மா முழுக்க துக்கமே இல்லாமல் நிறைந்திருக்கிற எவராலாவது முடியுமா? கர்மா தரும் நிறைவும் ஆனந்தமும் தற்காலிகமானதுதான். நிறைந்த நிறைவு நித்யானந்தம் எப்போது ஏற்படுகிறது? கர்மானுஷ்டானத்தால் சித்த சுத்தி உண்டான பின் கர்மாவை விட்டு ஆத்ம விசாரம் பண்ணி தியான யோகத்தில் இறங்கி அதன் முடிவில் தான் எங்குமாக நிறைந்து ஆனந்த ஸ்வரூபமாக இருக்கிற ஆத்மாவே என்று அனுபவிக்கிற போதுதான் நிறைந்த நிறைவு, பூரணத்துவம், சாஸ்வத சௌக்கியம் இவையெல்லாம் உண்டாகும். இத்தனை கர்மாவும் அந்த காரியமற்ற நிலைக்கு கொண்டுவிடவே ஏற்பட்டவை என்று உபதேசித்தார். சரி, ஒரு காரியமும் இல்லாமல் ஒருத்தன் ஆத்மானந்தத்தில் இருக்கிறான் என்றால் அவனுக்கு வேண்டுமானால் அது பரம பிரயோஜனம். ஆனால் லோகத்துக்கு அதனால் என்ன பிரயோஜனம்? வேதம் சொல்கிறபடி அவரவரும் கர்மாவை கடமையை செய்தால்தானே லோகக்ஷேமம் உண்டாகிறது. இதற்கும் ஆச்சாரியால் என்ன பதில் சொன்னார்? ஜனங்களுக்கு பெரிய பிரயோஜனம் அன்பாக ஆனந்தமாக இருப்பது தானே. கர்மாவை விட்டுவிட்டு ஒருத்தன் சந்நியாசம் வாங்கி கொள்ளும்போது பிரஷை மந்திரம் என்று ஒன்று சொல்கிறான். அது என்னை கண்டால் ஒரு ஜீவராசிக்கு கூட பயம் உண்டாகக்கூடாது, சகல ஜீவராசிகளிடமும் நான் அன்பாக இருக்க கடவேன் என்கிறது. கர்மா இருக்கிற வரையில் அதற்கு ஏதாவது இடையூறு வந்துதான் சேரும். உடனே கோபம் துவேஷம் வரத்தான் செய்யும்.
சந்நியாசிக்கோ கர்மாவே இல்லை. அதனால் எல்லோரிடமும் எல்லாவற்றிடமும் அவனே எப்போதும் அன்புமயமாக இருக்க முடியும். அன்பாக இருப்பதே இவனுக்கும் கர்மாவாகிவிடுகிறது என்று வேடிக்கையாகச் சொல்லலாம். இவனுடைய தரிசனமே மற்றவர்களுக்கு அன்பை, ஆனந்தத்தை தருகிறது. இதைவிட லோக பிரயோஜனம் என்ன வேண்டும்? ஸ்தூலமாக கூட இவன் காரியம் செய்யாமலா இருக்கிறான்? காரியத்தால் தனக்கு ஆக வேண்டியது எதுவுமே இல்லாவிட்டாலும் தன் தரிசனத்தால், தத்துவ உபதேசத்தால் லோகத்துக்கு நன்மை செய்வதற்காக ஊர் ஊராக சுற்றுகிறான். தான் கொஞ்சம் கூட பட்டு கொள்ளாமலே பட்டு கொள்ளாததாலேயே லௌகிகர்களை விட ஜாஸ்தி காரியம் செய்கிறான். மற்றவர்கள் அழுது கொண்டும் ஆத்திரப்பட்டு கொண்டும் லாப நஷ்ட கணக்கு பார்த்து கொண்டும் செய்வதால் பூரண சக்தியோடு காரியம் பண்ண முடியவில்லை. அதில் குறைகள் உண்டாகின்றன. இவனோ சிரித்து கொண்டே செய்வதால் அசாத்தியமானதையும் அனாயாசமாக செய்து விடுகிறான். இவனுக்கு எல்லாம் தானானதால் தன்னிடமே ஒரு தோஷம் இருப்பதற்காக தன்னை தள்ளிவிடாதது போல் பிறரிடம் இருக்கிற தோஷத்துக்காக அவர்களை துவேஷிக்காமல் அதை பரம பரம பரிவோடு நிவிருத்தி பண்ணுகிறான். அவன் இருக்கிற நிறைந்த நிறைவான பரிபூர்ண ஆனந்த நிலையில் ஜனங்களை சேர்க்கத்தான் முதல் படியாக வேத கர்மா இருக்கிறது. ஜனங்கள் சொந்த லாபத்தையே நினைத்து ஆசை வசப்பட்டு எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று விடாமல் வேதம் லோப லோக உபகாரமாக காரியவை காரியத்தை அதாவது கர்மாவை கொடுத்திருக்கிறது. இவற்றை நிஷ்காமியமாக அதாவது பற்றில்லாமல் செய்து செய்து சித்த சுத்தி உண்டான பின் இவை நின்றுவிடலாம் என்று ஆச்சாரியால் விளக்கியிருக்கிறார். ஞானியின் அன்பு, ஆனந்தம், நிஷ்காமிய கர்மம் முதலியவற்றுக்கெல்லாம் தாமே ஒரு விக்கிரகமாக ஆச்சாரியால் குமாரில பட்டரின் முன் நின்றார். ஈஸ்வர பக்தி இல்லாமல் வரட்டு கர்மம் செய்வது பிசகு என்று விளக்கினார். கர்மம் என்பது ஜடம், அது தனக்குத்தானே பலன் தந்து கொள்ள முடியாது. லோகக்ஷேமத்துக்காக சுவாமிதான் வேதத்தின் மூலம் கடமைகளை விதித்து பலன் தருகிறார். கர்மாவில் குறை ஏற்பட்டால் க்ஷமித்து கைதூக்கி விடவும், குறை வராமல் கர்மா செய்யவும் சக்தியையும் ஸ்ரத்தையையும் பெறவும் அவரையே பிரார்த்திக்க வேண்டும். அவர் பிரீத்திக்காக செய்கிறோம் என்கிற பாவம் வந்தால்தான் சொந்த ஆசைக்காக காரியம் செய்வது போகும். இப்படி ஆச்சாரியால் உபதேசிக்க உபதேசிக்க குமாரில பட்டருக்கு கர்மமெல்லாம் ஈஸ்வரார்ப்பணம் செய்யப்பட்டு பக்தியிடம் பக்தியிலும் அந்த பக்தி ஈஸ்வரனோடு இரண்டர கலந்துவிடும் ஞானத்திலும் கொண்டு விடுவதற்காகத்தான் என்று நன்றாக தெளிவாயிற்று. ஆனந்த பாஷ்பத்துடன் ஆச்சாரியாலை பார்த்து, கர்மமே பலன் தரவில்லை, ஈஸ்வரன் தான் பலதாதா என்று நன்றாக தெரிகிறது. நான் பிராயஷ்சித்தமாக செய்கிற இந்த துஷாக்னி பிரவேச கர்மாவுக்கு பலனாக எனக்கு ஞானாமிர்தத்தை தருவதற்கு ஈஸ்வரனான தாங்களே பல தாத்தாவாக வந்திருக்கிறீர்கள். கர்மாவினால் ஒரு நாளும் கிடைக்காத ஜனன நிவிருத்தியை எனக்கு அருளிவிட்டீர்கள். அந்திம சமயத்தில் பக்தர்களுக்கு கூட பகவத் ஸ்மரணை வராது என்பார்கள். ஆனால் சுவாமியே தேவையில்லை என்ற எனக்கோ தாங்களே நேரில் பிரத்யட்சமாகிவிட்டீர்கள். தங்கள் சித்தாந்தம் எனக்கு முழுவதும் சம்மதம். ஆனால் இன்னும் சில க்ஷணங்களில் சரீரத்தை விட்டுவிடப் போகிற நான் மற்ற கர்ம மார்க்கக்காரர்களுக்கெல்லாம் இதை எடுத்துச் சொல்ல முடியாமல் அசக்தனாக இருக்கிறேன். ஆகையால் தாங்கள் மாகிஷ்மதி நகரத்துக்கு சென்று அங்கே என்னை விட மீமாம்சகராக இருக்கிற மண்டன மிஸ்ரருக்கு இதே உபதேசத்தை உபதேசத்தை அனுகிரகித்து தங்கள் சித்தாந்தத்துக்கே திருப்பிக் கொள்ளுங்கள். பிறகு மீமாம்சகர்கள் எல்லோரும் அதே வழிக்கு வந்து விடுவார்கள் என்றார். சரீரத்தை வருத்தி எடுக்கிற அக்னியின் தாபமே தெரியாமல் குமாரிலபட்டர் ஆச்சாரியாளின் சன்னிதான விசேஷத்தால் அமிர்தத்தில் நனைந்த மாதிரி இருந்தார். இந்த கட்டத்தை நினைக்கிற போது மூக பஞ்ச சதி ஸ்லோகம் ஒன்றும் அப்பர் சுவாமிகளின் பாடல் ஒன்றும் ஞாபகத்துக்கு வருகின்றது வருகின்றன. இத்துடன் இந்த அத்தியாயத்தின் இரண்டாவது பகுதியை முடித்துக் கொள்ளலாம். நாளை முடிவு பகுதியாக அடுத்த பகுதியை பார்ப்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.